விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஆமென் சொல்லுங்க. இவைகளை எது பெருசா? அன்பு பெருசு. விசுவாசத்தை விட, நம்பிக்கையை விட பெரியது எதுனா அன்பு. சொல்லுங்க, என்னது? அன்பு. அன்பு தான் என்னதான் பெரியதான காரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அன்பு 239வது பக்கம், 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 239. சரியா? இப்போ நல்ல கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில என்ன நமக்கு வேண்டும் என்றால் அன்பு வேண்டும். என்ன வேண்டும் சொல்லுங்க? என்ன வேணும்? அன்பு இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவை அறிவதற்கு முன்பதாக ஒருவேளை நாம் அன்பில்லாதவர்களாக இருக்கலாம். ஒருவேளை நாம் மிகவும் மற்றவர்களை வெறுக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களை அவதூறாய் பேசக்கூடியவர்களாக, மற்றவர்களை நேசிக்க தகுந்த ஒரு இருதயம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு நம்முடைய வாழ்க்கையில அவர் எப்படி நம்மை நேசித்தாரோ அதே போல மற்றவர்களை நேசிக்கக்கூடிய, மற்றவர்கள் மேல் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். அதை ஆண்டவரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல சொல்றாரு, நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போல இருப்பேன்னு சொல்றாரு. மனுஷர் பாதை தூதர் பாஷை என்பது அது ஒரு பெரிய ஒரு கிடைக்கிறதற்கரியதான ஒரு பெரிய ஒரு பரிசு. அந்த மாதிரி நான் பல பாஷைகள் பேசினால் கூட எனக்கு அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஆமீன் சொல்லுங்க. என்ன இல்லைன்னா? அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்தும் சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் ஒன்றும் இல்லை. எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் நாம் ஒன்றுமே இல்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. நான் நிறைய அன்னதானம் போட்டாலும் நிறைய நன்மைகளை நான் செய்கிறவனா இருந்தாலும் அன்பு எனக்குள்ள இல்லைன்னா அது ஒரு பிரயோஜனமுமே இல்லை. அன்பினால் நிறைந்து நாம் இருக்க வேண்டும். அன்பினால் நிறையப்பட்ட இருதயம் நமக்கு வேண்டும். அன்பு நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்ம மேல வைத்த அன்பு எப்படி ஆண்டவர் வெளிப்படுத்தினார்? அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்தி காண்பித்தார், செயல்படுத்தினார்.
சிலுவையில் நமக்காக தேவன் தம்முடைய ஒரே பேறானாகிய குமாரனை உலகத்திற்கு அவர் அனுப்பினார். ஏனென்றால் அவர் நம்மை நேசித்தார். இப்ப நம்ம அப்படியாப்பட்ட ஒரு தேவனை ஆராதிக்கிற நம்முடைய வாழ்க்கையில அன்பு வெளிப்பட வேண்டும். ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில வெறுப்பு வெளிப்படக்கூடாது, கசப்பு வெளிப்படக்கூடாது, பொறாமை வெளிப்படக்கூடாது, அநியாயங்கள் வெளிப்படக்கூடாது, அக்கிரமங்கள் வெளிப்படக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில அன்பு வெளிப்பட வேண்டும். அன்பு சகலத்தையும் தாங்கும். அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. அன்பு தயவுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது. அன்பு இருமாப்பாய் இராது. அயோக்கியமானதை செய்யாது. தற்பொழிவை நாடாது. சினமடையாது. தீங்கு நினையாது. அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. தீர்க்க தரிசனங்கள் ஒளிந்து போகும், அந்நிய பாஷையினால் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஓய்ந்து போகும். ஆனால் அன்பு ஒரு நாளும் அழிந்து போகாது. ஹல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் மேல நீங்கள் அன்பாயிருங்கள். உடைய கணவர் மேல அன்பாயிருங்கள். உடைய பிள்ளைகள் மேல அன்பாயிருங்கள். உங்களுடைய வீட்டு பிராணிகள் மேல அன்பாயிருங்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு கூட அன்பாயிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நேசிப்பதற்கு தகுதி இல்லாதவர்கள், நேசிப்பதற்கு எந்த விதமான 1% சரியான காரணங்கள் கூட இல்லாத நம்மை ஆண்டவர் அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய விஷயம். நம்மிடத்தில் அநேக ஆயிரக்கணக்கான குறைகள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில பார்த்தால் ஆண்டவருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நிறைய குறைகள், போராட்டங்கள், நிறைய விதமான தேவன் அருவருக்கத்தக்க காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை என்னை நேசித்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாமும் மற்றவர்களை நேசிக்க வேண்டும். மற்றவர்களை ஆண்டவர் எப்படி நேசிக்கிறாரோ அதே போல நாம் நேசிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஆமென். அன்பு ஒரு காலம் ஒளிந்து போகாது. இந்த உலகத்துல விசுவாசம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, அன்பு இருக்கிறது, மூன்று நிலைத்திருக்கிறது. ஆனால் இவைகளில் விசுவாசத்தை விட நம்பிக்கையை விட அன்புதான் பெரியது. ஏனென்றால் தேவன் அன்பாகவே இருக்கிறார். சொல்லுங்க, தேவன் அன்பாகவே. 1 யோவான் 4:8 நம்ம வாசிக்கிறோம், நம்முடைய தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம்முடைய தேவனிடத்துல இருள் இல்லை. அவர் நம்மை அதிக அதிகமாக நேசிக்கிறவராக காணப்படுகிறார். அதிக அதிகமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த ஆண்டவர் என்னை எப்படி நேசிக்கிறாரோ அந்த அன்பை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அந்த அன்பை நாம் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தும் பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அன்பு இல்லாவிட்டால் நாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லாரும் எழுந்து நின்று நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, அன்பு என்னுடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும். அன்பினால் என் இருதயம் நிரப்பப்பட வேண்டும். அன்பினால் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். என் ஆண்டவர் அன்பினால நிரப்பப்படணும்ப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, தகப்பனே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, எஜமானரே உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து, அப்பா எனக்கு அன்பு கொடுங்கப்பா, என் வாழ்க்கையில் அன்பு வெளிப்பட வேண்டும், அன்பாய் பேச வேண்டும், அன்பாய் நடக்க வேண்டும், அன்பை செயல்படுத்தணும், மற்றவர்களை கசந்து கொள்ளக்கூடாது, வெறுப்பை காட்டக்கூடாது, பழியை காட்டக்கூடாது. ஆண்டவரே உங்களுடைய அன்பை நான் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக இருப்பதற்கு தேவன் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.